அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியில் வளர்ந்து வந்த சிறுவனாக இருந்தேன். ஒரு முறை என் கை உணவு தட்டில் இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், சிறுவனே, அல்லாஹுவின் பெயரைச் சொல்லி சாப்பிடு, வலக்கரத்தால் சாப்பிடு, உனது கைக்கு அருகிலிருக்கும் பகுதியிலிருந்து எடுத்து சாப்பிடு என்று கூறினார்கள். அதன் பிறகு இதுவே நான் உண்ணும் முறையாக அமைந்தது. அறிவிப்பவர் உமர் இப்னு அபி சலமா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 5376. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறுவனாக இருந்த பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் செய்த உபதேசத்தை கவனத்தில் கொண்டு அதுவே என்னுடைய உண்ணும் முறையாக அமைந்து விட்டது என்று உமர் இப்னு அபி சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள் என்றால், அல்லாஹுடைய தூதர் செய்து கொடுத்த உபதேசத்தில் அவர்கள் எந்த அளவிற்கு பிடிப்புடன் இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. சிறுவனாக இருந்த நேரத்தில் செய்த உபதேசத்தை உள்ளத்தில் பதித்து அதையே தன்னுடைய உண்ணும் முறையாக நடைமுறைப்படுத்தி வந்தார்கள் என்றால், விவரம் தெரிந்த பிறகு நம்முடைய காதுகளை வந்து அடையக்கூடிய எத்தனையோ உபதேசங்களை நாம் சர்வ சாதாரணமாக உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த உபதேசத்திலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம் என்னவென்றால், எதை மார்க்கம் என்று நாம் அறிந்து கொள்கிறோமோ அதை இயன்றவரை நம்முடைய வாழ்வில் செயல்படுத்த முயற்சிக்க வேண்டும். எதை மார்க்கம் தடுத்திருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்கிறோமோ அவற்றை விட்டும் முற்றிலுமாக விலக வேண்டும். மறந்து விட்டது என்ற ஒற்றை வார்த்தையை கொண்டு விட்ட நன்மையையும் செய்த தீமையையும் நியாயப்படுத்தக்கூடிய ஒரு நோய் நம்மை பிடித்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.